ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் பார்ட் டூ. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் திராவிட மொழிகள் பார்த்தோம். இப்போ பார்ட் டூ தமிழ் லோவியம், தமிழோவியம் செய்யுள். இது தமிழின் காலங்களின் வளர்ச்சியை கூறுகிறது. ஃபஸ்ட்டு இதை எழுதினது யாருன்னா ஈரோடு தமிழின்பம் எழுதியிருக்காரு. இது எதில் வருதுன்னா ஈரோடு தமிழின்பம் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை இது. இக்கவிதை குறித்து கவிஞர் முன்னுரையில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. பாடலும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு பூவின் மலர்ச்சி, ஒரு குழந்தையின் புன்னகை ரெண்டையும் புரிந்து கொள்றதுக்கு நமக்கு வந்து அகராதிகள் தேவையில்லை. ஆனால் அதே மாதிரி பாடலும் புரிந்து கொள்ள நமக்கு அகராதி தேவையில்லைன்னு சொல்கிறாரு. ஈரோடு தமிழின்பம் புதுக்கவிதை, சிறுகவிதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். இவர் வந்து புது கவிதைகள், சிறு கவிதைகள் என பல வகையான நூல்களையும் வெளியிட்டுள்ளார். ஹைக்கூ, சென்றியு, விமரக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களையும் தந்துள்ளார். இவரது வணக்கம் வள்ளுவா என்னும் கவிதை நூலுக்கு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இவருடைய வணக்கம் தம வள்ளுவா என்ற கவிதை நூலுக்கு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய விருது வழங்கப்பட்டிருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கங்க. தமிழின்பன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். இவர் வந்து இவருடைய கவிதைகள் வந்து தமிழக அரசின் பல பரிசுகளை பெற்றிருக்கு. அது என்னென்ன கவிதைகள்னா, இவரது கவிதைகள் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஒன்றில் தமிழின்பம் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் என பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கு அவருடைய கவிதைகள் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பு: எத்தனை எத்தனை, விட்டு விட்டு, ஒன்று ஒன்று தொடர்ந்து வர்றதுனால அது அடுக்கு தொடர்கள். ஏந்தி ஒரு வினை எச்சம், காலமும் முற்றுமை. பகுபத உறுப்பிலக்கணம் வளர்ப்பாய், வளர் ப்ளஸ் இப்பு ப்ளஸ் இப்பு ப்ளஸ் ஆய், வளர் பகுதி, இப்பு சந்தி, இப்பு எதிர்கால இடமடை, ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. தெரிந்து கொள்வோம். இனிமையும் நேர்மையும் தமிழென ஆகும். இது இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும்னு சொன்னது பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னவர் பாரதியார். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். இதெல்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க. தமிழோவியம் செய்யுள் இதை எழுதினது ஈரோடு தமிழின்பா. இவர் தமிழின்பா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, அதுபோல் பாடலை புரிந்து கொள்ள அகராதி தேவையில்லைன்னு சொல்கிறாரு. இவர் வந்து பல புது கவிதைகள், சிறுகதைகளை எழுதியிருக்காரு. இவர் புது புது வடிவங்களையும் நூல்களுக்கு தந்திருக்காரு. இவர் வந்து வணக்கம் வள்ளுவா என்ற நூலுக்கு இரண்டாயிரத்தி நாலுமான சாகித்ய அகாடமி உயர்ந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய கவிதைகளுக்கு தமிழக அரசும் நூல் பரிசு பொருள் கொடுத்துருக்கு. இவருடைய கவிதைகள் தமிழ், உருது, இந்து, ஆங்கிலம், மலையாளம்னு பல மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியம், இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும்னு சொன்னவர் பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னவர் பாரதியார். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். இதில் இவ்வளோ தான் இருக்குது, ரொம்ப படிக்க இல்லை, அழகாக நோட்ஸ் எடுத்து படிங்க. நம்ம மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.